Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட செய்தி உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைட்ல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வரக்கூடிய மக்கள் வந்து ட்ரெயின் மற்றும் பஸ் டிரான்ஸ்போர்ட்டை தான் மேக்சிமம் வந்து பயன்படுத்துகிறாங்க. அதில் ஒரு முக்கியமான இடம் தான் பார்த்தீங்கன்னா Koyambedu bus stop. Koyambedu bus stop அவ்வளோ ஒரு பெரிய பரப்பளவில் கட்டப்பட்ட ஒரு பஸ் ஸ்டாப். அது மட்டும் இல்லாமல் தினம்தோறும் நூற்றுக்கணக்கான பஸ்கள் வந்து வந்துட்டு போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவ்வளோ ஒரு முக்கியமான இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பஸ் ஸ்டாப் வந்து இத்தனை நாளாக ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குங்க. அது யாரும் கவனிக்கல. முக்கியமாக பார்த்தீங்கன்னா காவல்துறை இன்னும் கவனிக்காம ஆக்ஷன் எடுக்காம இருந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராஸ்டிடியூஷன். நீங்க கேட்கறது உண்மைதாங்க. கோயம்பேடு பஸ் ஸ்டாப்ல வந்து ப்ராஸ்டிடியூஷன் நடக்குது. அதுல பாத்தீங்கன்னா இரவு நேரத்துல கிடையவே கிடையாதுங்க. இரவு நேரத்தையும் தாண்டி பகல் நேரத்திலையும் காலையில இருந்துமே இரவு வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தவறான விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு கோயம்பேடு பஸ் ஸ்டாப்ல அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. ரொம்ப ஷாக்கிங்காகவும் இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கான ஆதாரமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. கோயம்பேடு பஸ் ஸ்டாப்ல இரண்டு பெண்கள் ப்ராஸ்டிடியூஷன் பண்ணக்கூடிய பெண்கள் வந்துட்டு ஒருத்தர் கிட்ட வந்து பேரம் பேசுற மாதிரியான ஒரு வீடியோ. அதுல பாத்தீங்கன்னா அந்த பெண்மணி சொல்றாங்க, 1000 ரூபாயில இருந்து 5000 ரூபாய் வந்து நீங்க கொடுக்கலாம், நாங்க ஃபோன் நம்பர்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ண மாட்டோம், நீங்க வந்து பேரம் பேசிட்டீங்க அப்படின்னா நாங்க உங்க கூட வருவோம் எங்கனாலும் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல பஸ் ஸ்டாப்லயே வந்து உங்களுக்கு இருக்கணும்னாலும் இருந்துக்கலாம் அப்படின்ட்டு ரொம்ப கேஷுவலா இந்த விஷயத்த வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாப்லயே நின்று அந்த இரண்டு பெண்களும் வந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. ஸோ கொஞ்சம் கோயம்பேடு பஸ் ஸ்டாப் போற இளைஞர்களும் சரி ஆண்களும் சரி கவனமா இருங்க. இந்த மாதிரியான நெகட்டிவ் விஷயங்கள் வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாப்ல நடந்துட்டு இருக்கு. Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட செய்தி உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைட்ல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.